அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். வணங்குவோருக்கு வாழ்வளிப்பதோடு தன்னை மறுக்கின்ற கூட்டத்திற்கும் மறக்காமல் உணவளித்துத்தான் ஒரு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் என்பதை அனுதினமும் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் எல்லாமல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவளாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த கூட்டத்தில் எனக்கு பேச வழங்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், இறைவனை அஞ்சுவோரின் இனிய பண்புகள். உண்மையான இஸ்லாமியர்களின் உன்னத குறிக்கோள் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான். இந்த லட்சியத்திற்காகவே தொழுகின்றனர், நோன்பு நோக்கின்றனர், தர்மம் அளிக்கின்றனர். இது போன்ற நன்மையான காரியங்களில் மார்க்கம் பணிகின்ற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்றனர். இவைகள் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் காரியங்களே. இருப்பினும் சொர்க்கத்தை அடைய வேண்டுமெனில், அதில் நாம் வரவேற்கப்பட வேண்டுமெனில் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கிய தகுதி என்ன என்பதை சிந்திக்க மறந்துவிட்டனர். இறையச்சம்தான் இறைவன் நிர்ணயித்திருக்கின்ற மிக முக்கிய தகுதி. நாம் இறைவனை உண்மையான முறையில் அஞ்சுபவர்களாக இருந்தால் மட்டுமே சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும். அல் குர்ஆன் 3 அத்தியாயத்துல 134 வசனத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், வசாரியு இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடத்திலிருந்து கிடைக்கும் மன்னிப்பிற்கும், வ ஜன்னத்தின் அர்லுஹா சமாவாத்து வல்லர், வானங்கள் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கும் விரையுங்கள். உஇத்தத் லில் முத்தகீன், இறைவனை அஞ்சுவோருக்காகவே தயாரிக்கப்பட்டுள்ளது. இறைவனை அஞ்சுவோருக்கு தான் சொர்க்கம் படைக்கப்பட்டுள்ளது என்பதாக இந்த வசனத்தில் இறைவன் கூறுகின்றான். சொர்க்கத்தில் புக வேண்டும் என்று விரும்புபவர்கள் இறைவன் விரும்பும் அந்த தகுதியை வளர்த்து கொள்ளாமல் அது சாத்தியமில்லை. இறைவனை அஞ்சுவோர்களே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்பதை கூறிவிட்டு இறைவன் அவர்களுக்கு சில இலக்கணங்களையும் குறிப்பிடுகிறான். சில பண்புகளை குறிப்பிட்டு இது ஒவ்வொரு இறையச்ச வாரியத்திலும் இருந்தாக வேண்டும், அவர்களே உண்மையில் இறைவனை அஞ்சுவோர்கள் என்பதாக இந்த வசனத்தில் இறைவன் தெரிவிக்கின்றான். நாம் உண்மையான முறையில் இறைவனை அஞ்சுவோர்கள் இறைவன் கூறும் அந்த இலக்கணங்களுக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டும். அந்த பண்புகள் அனைத்தும் ஒரு சேர பெற்றுக்கொண்டாலே தவிர இறைவனது பாதையில் அஞ்சும் விசுவாசிகளாக முடியும் என்பதை புரிந்து அவைகளை வளர்த்து கொள்ள முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் செழிப்பிலும் வறுமையிலும் நல்வழி செலவிடுவார்கள்.
கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள். நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கின்றான். அவர்கள் வெட்கக்கேடானதை செய்தாலோ தமக்கு தாமே தீங்கு இழைத்துக் கொண்டாலோ அல்லாஹ்வை நினைத்து தமது பாவங்களை மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார்? தாங்கள் செய்ததில் தெரிந்து கொண்டே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். அதாவது அவர்கள் இன்பத்தில் மூழ்கியிருந்தாலும் படைத்த இறைவனை மறக்காமல் இன்பத்தை தந்தவன் இறைவனை என்று இறைவழியில் செலவிடுவார்கள். அதே போல் துன்பத்தில் துவண்டிருந்தாலும் இதை அளித்தவன் இறைவனை என்று நம்மை சோதிப்பதற்காக துன்பத்தை அளித்திருக்கின்றான். இதனால் என் இறைவனது பாதையில் தர்மம் செய்வதை நிறுத்த மாட்டேன் என்பதில் உறுதியா இருப்பார்கள் என்பதாக இந்த வசனத்தில் இறைவன் கூறுகின்றான். ஆனால் செல்வ செழிப்புடன் இருக்கும்போது தர்மம் அளிக்கும் பல இஸ்லாமியர்கள் தங்களுக்கு துன்பம் ஏற்பட்டுவிட்டால் தர்மம் செய்வதை நிறுத்திவிடுகிறார்கள். எங்களுக்கு ஏன் இறைவன் வறுமை தர வேண்டும் என்று இறைவன் மீதே கோபித்துக் கொள்ளும் அதிக பிரசங்கித்தனத்தை மேற்கொள்கின்றனர். இன்னும் சிலர்கள் தாங்கள் வறுமையில் இருக்கும்போது இறைவா எங்கள் வறுமையை நீக்கிவிடு என்று பிரார்த்திப்பதுடன் அதற்காக தர்மம் அளித்து வருவார்கள். இறைவன் அவர்களது துன்பத்தை போக்கியவுடன் அத்தோடு இறைவனை மறந்து இன்பத்தில் மூழ்கி திளைத்திடுவார்கள். இது போன்ற இழிவான குணம் இறைவனை அஞ்சுபவர்களிடம் இருக்காது. அவர்கள் தர்மம் அளித்து வருவதை இன்பம், துன்பம், வறுமை, செழிப்பு போன்ற எதுவும் தடுத்திராது. இத்தகைய நிலையை நபிலாரும் அவர்கள் தோழர்களும் பெற்றிருந்தார்கள். இந்த பண்பை நாமும் வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவனை அஞ்சும் அடியார்கள் தங்களுக்கு கோபம் ஏற்பட்டுவிட்டால் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள் என்பதாக இந்த வசனத்தில் இறைவன் தெரிவிக்கின்றான். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்பவனே உண்மையான வீரனாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களை தனது பலத்தால் அடித்து வீழ்த்துபவன் வீரன் அல்ல, உண்மையான வீரன் என்பவன் கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே உண்மையான வீரன் ஆவான். நூல் புகாரி 6114. இன்று கோபம் கொள்வது பெருமைக்குரிய விஷயமாக ஆகிவிட்டதை காண்கிறோம். ஒரு சிலர்கள் தாங்கள் கோபம் கொள்வதை எனக்கெல்லாம் கோபம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது என்று பெருமை பொங்க கூறுகின்றார்கள். பெண்கள் தாங்கள் குழந்தைகளின் மீது கோபம் கொள்வதை வெளிப்படைய கொச்சையான வார்த்தைகளால் அர்ச்சனை செய்கின்றார்கள். கணவன் மனைவிக்கிடையில் சிறு தகராறு ஏற்பட்டால் கையில் கிடைக்கும் பொருட்கள் தான் அவர்கள் கோபத்திற்கு இரையாகி விடுகின்றதை காண்கிறோம். இது இரையச்சம் உள்ளவர்களுக்கு அழகல்ல என்பதை புரிந்து கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்பவர்களாக இருந்திட வேண்டும். பிறர்களை மன்னிக்கும் தயாள குணம் இரையச்சமுடையவர்களுடன் நிறைந்து காணப்படும்.
என்பதை இது போன்ற ஏராளமான செய்திகளில் உறுதிப்படுத்துகின்றன. இறைவனை அஞ்சுவோர் பட்டியலில் இருந்து இணை வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஏனையோர் தவறிழைத்திடும் போது அவற்றை அலட்சியப்படுத்திட வேண்டும், உடன் அவற்றை மன்னித்து விட வேண்டும். நபிகளார் தன்னை கொலை செய்ய முனைந்தவர்களை கூட மன்னிக்கும் மாண்புடையவர்களாக இருந்துள்ளார்கள். தாத்துரிகாவு என்னும் நஜுது போருக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடன் நாங்கள் சென்றோம். போரை முடித்துக் கொண்டு திரும்பிய போது கருவேலை முள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கினை அடைந்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதிய ஓய்வு கொள்ளும் நேரம் வந்தது. அவர்கள் ஒரு மரத்திற்கு கீழே தமது வாளை தொங்கவிட்டார்கள். ஆங்காங்கே இருந்த மரங்களின் கீழே மக்கள் பிரிந்து நிழல் பெற்று ஓய்வெடுத்தார்கள். அப்போது ஒரு கிராமவாசி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாளை எடுத்துக்கொண்டு, என்னிடம் இருந்து உன்னை காப்பது யார் என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் என்று பதிலளித்தேன். அப்போது அந்த மனிதர் அமர்ந்து கொண்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டிக்காமல் மன்னித்து விட்டார். நபிகளாரிடம் பிறரை மன்னிக்கும் தயாள குணம் என்பதை இது போன்ற ஏராளமான செய்திகள் எங்கே கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். தன்னை கொலை செய்ய முனைந்தவர்களை கூட மன்னிக்கும் மாண்புடையவர்களாக இருந்துள்ளார்கள் எனும்போது நம்முடைய மேனி சிலிர்த்து விடுகின்றது. அவர்களின் சமுதாயமாகிய நாம் அற்ப விஷயத்திற்காக பரம்பரை பரம்பரை பகை வளர்த்துக் கொள்பவர்களாக இருக்கின்றோம். சக நண்பர்களுக்கு மத்தியிலும் குடும்ப உறவினர்களுக்கு மத்தியிலும் பழிவாங்கும் உணர்ச்சியை மேலோங்கி நிற்பதை காண்கின்றோம். பழிவாங்கும் உணர்வு நம்முடைய உள்ளத்தில் தலைத்திருக்கும் எனில் இறைவனை அஞ்சுவோர் பட்டியலிலிருந்து தொலைவில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர மறந்து விடக்கூடாது. வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன அவ்வலமு அன்ஃபுஸிஹிம், அவர்கள் வெட்கக்கேடானதை செய்தாலோ தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டாலோ தஹருல்லாஹ பஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம், அல்லாஹ்வை நினைத்து தமது பாவங்களை மன்னிப்பு தேடுவார்கள். வமையஹ்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார்? வலம் யுசிரு அலா மா ஃபஅலு ஃபஹும் யஅலமூன், தாங்கள் செய்ததில் தெரிந்து கொண்டே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். இறைவனை அஞ்சுவோர்கள் ஏதேனும் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் உடன் இறைவனை நினைவு கூர்ந்து தாங்கள் செய்த பாவத்திற்காக இறைவனிடம் மன்னிப்பு கோருவார்கள். தாங்கள் செய்வது தவறு என்று தெரிந்த பிறகும் அதே பாவத்தில் நிலைத்திருக்க மாட்டார்கள். இறையச்சவாதி என்று நம்மை நாம் சொல்லிக் கொள்வதாக இருந்தால் இந்த பண்பு நம்மிடத்தில் இருந்தாக வேண்டும். இன்று எத்தனையோ தீமைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவைகள் தீமைகள் என்று தெரிந்த பிறகும் அதிலேயே பழக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அவைகளை அன்றாட வழக்கமாக ஆக்கியிருக்கின்றோம். நம்முடைய நிலை இதுவெனில் நாம் எப்படி இறையச்சவாதிகளாக ஆக முடியும்? அவற்றிலிருந்து முற்றாக விலக்குவதே நமக்கு நன்மை பயக்கும் என்பதை அறிவோமாக. சொர்க்கத்திற்குள் தகுதி உள்ளவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வோமாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.